இந்தா சாப்.
பசிக்குது அன்ஷா. பண்ணும்போது இருந்த அன்ஷாவா அன்ஷா நீ வாடாமலை உனக்கு தானோ
ஒரு ரவுண்டு தான்.
சொல்லடி அந்த பெண்ணே அதான் பால இதே ரங்கு ரக்கர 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 ரங்க ரக்கர ரக்கர ஆ ஹா ஆ ஹா ஹா.
என்ன பாலம் இது? ரங்கு ரங்கு ரக்கர ரக்கர வீரா வீரா என்ன நவர மாட்டேங்குது. ராக்கி பாய் எவ்வளவு ஸ்டைலா கூட்டு போ. தான் இருக்கு.
மியாவ்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? நான் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
புலிக்கு பிறந்தது பூனை. பூனைக்கு பிறந்தது புனையாகுமா?
புனைக்கு பிறந்தது புனை ஆகுமா? இப்படி ஒரு கருத்து.
நீ எனக்கு உழப்பாத.
யார காய்ஸ், ஒர்க்க முடிச்சுட்டு வந்து நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன். இப்படி அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு நீங்களே பாருங்க ஒரு நிமிஷம். டேய் டேய், என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னடி உட்காந்து கேட்ராமா பார்த்துட்டு இருக்க?
ஏ இந்த சீரீஸ் செம்மையா இருக்கு அன்ஷா. நீ வேணா உட்காந்து பாரு.
உன்னை தாண்டி உன்னைத்தான் கல்யாணம் பண்ணி என் கையில கொடுத்தாங்க. சூப்பர், உட்காந்து பாரு.
வா, நீயும் பாரு, சூப்பரா இருக்கும்.
நான் என்னத்துக்கு பாக்குறேன் பாரு.
செம்மையா இருக்கு அன்ஷா. இது பாத்துட்டு வந்தா அப்புறம்
இப்ப பாரு, நானு அது லாக் அவுட் பண்ணி விடுவோம் பாத்துக்கோ. உனக்கு லாகின் பண்ணி கொடுத்தனால தானே நீ உட்காந்து அதே பார்த்துட்டு இருக்க. லாக் அவுட் பண்ணி விட்டுறேன், சரியா?
அழகா இருக்கான்ல.
அழகா இருக்கா, அழகா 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 இருக்கா, அழகா இருக்கானா?
இல்ல இல்ல வேண்டாம், அதான் அவளோட ஆள்.
அவ செமையா இருக்கா பாரு, கியூட்டா கியூட்டா இருக்கா பாத்தியா?
சரியாப்பா.
அப்ப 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 அவன் அவன் ஆள் இல்லையா?
ஓ அவன் இன்னும் ப்ரப்போஸ் பண்ணல.
ஆ சரி, நான் ப்ரப்போஸ் பண்ணிடுறேன், காட்டு.
அந்த பையன் தான் ப்ரப்போஸ் பண்ணல, அந்த பொண்ணுக்கு அவன் மேல.
செம கியூட்டா இருக்கான் அவன். செம கியூட்டா இருக்கா, காட்டு.
போ.
ஒழுங்கா இருந்துச்சு வந்து வேலை போற வீடு எப்படி கிடக்குது பாரு. கைஸ், எல்லாம் வீடு எடுக்குமா அழகா பாத்திருக்கீங்களா? வீடு எப்படி இருக்கு ஜம்முன்னு. இப்ப பாருங்க வீடு எப்படி இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, மொபைல் பாக்ஸ் கவரு எல்லாம் அப்படியே கிடக்குது.
சாரி சாரி. ஏய் பேசாம இரு.
இங்க பாருங்க. அடுத்ததா ஏன்டி கேட்ராமா பார்க்கும்போது எதுக்கு லிப்ஸ்டிக்கை போட்டு உட்காந்து பாத்துட்டு இருக்கு? பாருங்க எப்படி கிடக்குது பாத்தீங்களா வீடு.
சாரி என் மானமே.
இங்க பாருங்க, மெயினா இங்க பாருங்க. காலையில வேலைக்கு போனா படுத்து தூங்குறது இந்த இடத்துல, எந்திரிக்கிறதே கிடையாது. போன் பண்ணா உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்க, வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் சும்மா டான்ஸு. ஆய திறந்தாலே கோட்டிங்கு கோட்டிங்கு கோட்டிங், ஆய திறந்தாலே உருட்டு உருட்டிட்டு இருக்கிறா பாத்துக்கோங்க.
தெரியுது, நீ மூடு.
எப்படி உருட்டுறான்ட்டு கேட்டா வேலை செஞ்சா வேலை செஞ்சாங்க. எப்படி கிடக்குது பாத்தீங்களா வீடு. நோட்டு சாப்பிட்டது வேறுங்க. காலையில போகும்போது இருந்தது அப்படியே இருக்குது, ஜம்முன்னு வச்சிருக்கா. போட்டு படுத்து தூங்குறது நல்லா. இப்படி கிடக்குது. ஃப்ரிட்ஜாவது ஏதாவது இருக்கா?
ரைட்டு, சாக்லேட் கொஞ்சம் கிடக்குது, சாக்லேட்ஸ் இருக்கு, சாக்லேட்ஸ்.
இருக்கு, ஸ்நாக்ஸ் இருக்கு. ஓகே, இத மட்டும் நீங்க எட்டி பார்க்க கூடாது.
ஓகே,
இத மட்டும் எட்டி பார்க்க.
ஏன் ஏன் எட்டி பார்க்க கூடாது? காட்டு. அடுத்து அதுதான். ஐயோ
அன்சா, அன்சா, அன்சா.
வேற காலையில போகும்போது அப்படியே கிடந்தது, அப்படியே இருக்கு பார்த்தீங்களா?
இல்ல, இன்னைக்கு எதுவும் வீடியோ எடுக்கல.
இப்படிதான் இருக்கணும்.
வீடியோ எடுக்கும் போது தான் நம்ம
அதான் வீடு எடுக்கும்போது மட்டும் சும்மா வேலை செய்யற மாதிரி நடிக்கிறது, அவ்வளவுதான்.
அப்படியெல்லாம் இல்ல, நான் வேலை செய்வேன்.
காலையில வெங்காயம் வெட்டினதும் கூட அப்படியே தான் கிடக்குது.
ஏ பேசாம.
லிப்ஸ்டிக் போட்டு உட்காந்து கேட்ராமா பார்த்துட்டு இருக்க. வேலை செய்யணும்னு சொன்னா கேட்ராமா பார்த்துட்டு இருக்க உட்காந்துட்டு. ஏன்மா நீ கைஸ் இப்படிதான் எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா ரொம்ப ஒரு மெச்சூரிட்டியான புள்ள நினைச்சிட்டீங்க. ஆனா இப்படிதான்.
இன்னும் நம்ம இன்ட்ரோவே எடுக்காம.
Hello guys, welcome back to our channel.
Hello guys, welcome back to our channel.
So நம்ம வந்து இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா,
நம்மளோட night routine video தான். டைம் இப்போ எவ்வளோ ஆச்சு அப்படின்னா 11 o'clock ஆச்சு.
எஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 11 o'clock. S,
so எல்லாருமே வீட்டில் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்க டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து வேலை செய்யவே போறோம்.
வேலை செய்ய போல லிப்ஸ்டிக்கை போட்டு உட்காந்து கே ட்ராமா பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லு, சரியா? ஸோ கைஸ், லிப்ஸ்டிக்கை போட்டு வச்சுட்டு உட்காந்து கே ட்ராமா பார்த்துட்டு இருக்கா. இதே மாதிரி யாராவது கே ட்ராமா பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. ஐயோ ஆல்ரெடி என்ன இன்னும் மாவாட்டிட்டு இருக்கு இப்படி இப்படின்ட்டு.
ஒரு ஸ்டெப் இன்ஸ்டால இது இது
ஸோ கைஸ், ஆல்ரெடி வந்து நான் ஒரு டைம் இந்த பிடிஎஸ் பத்தி பேசினதுக்கே வந்துட்டு கமெண்ட்ல வந்துட்டு என்னையே கேளு நீ இதெல்லாம். இப்போ பிடிஎஸ் பத்தி பேசினதுக்கே கமெண்ட்ல வந்துட்டு எல்லாரும் ஏய் பிடிஎஸ் அண்ணா என்ன நீ என்ன பிடிஎஸ் அண்ணா பிடிஎஸ் பேசாத அண்ணா நீ அப்படிங்கிறாங்க. நான் வந்து பிடிஎஸ் எதுவும் தப்பாலாம் சொல்லலை. வந்து பிடிஎஸ் எனக்கு வந்து நான் அதெல்லாம் பார்க்க மாட்டேன், பட் கேள்விப்பட்டிருக்கேன் இந்த பிடிஎஸ்ங்கிறது. ஸோ வந்து நம்ம லவ் அப்போ வந்து லவ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ நம்ம லவ் பண்ற புள்ள சும்மா உட்காந்து பிடிஎஸ் பிடிஎஸ் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா பாய் ஃப்ரெண்டுக்கும் இரிட்டேட் ஆகும். அப்படி இரிட்டேட் ஆகிற எல்லா பாய் ஃப்ரெண்டுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு வந்து நம்மளே வந்து எல்லாரும் திட்டிட்டு இருந்தாங்க, யாரும் தயவு செஞ்சு திட்டாதீங்க.
தம்ப்நெயிலுக்கு போஸ்ட் கூட அனுப்பிச்சா போட்டோ மட்டும் எடுத்துக்கிறேன். அட போட்டோ எடுத்துக்கிறேன் அனுஷா, கூட அனுஷா. என்ன
தம்ப்நெயிலுக்கு போஸ்ட் கொடுன்னா அப்புறம் நான் என்ன போஸ்ட் கொடுக்கறது?
நல்ல ஆக்சிடென்ட் பண்ணுங்க. நல்ல ஆக்சிடென்ட் ஒரு போஸ்ட் கொடுங்க. நல்லா இல்ல, அதை விட இது நல்லா இல்ல. நல்ல வித்தியாசமா கொடுங்க.
அதெல்லாம் எனக்கு போடாது, இதெல்லாம் போடாத, கட் பண்ணிடு சரியா?
ஏன் சார்?
ஆமா, இதெல்லாம் போடாத, கட் பண்ணிடு. ஓகே, அடுத்து night routine சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கிளீன் பண்ணு, அதுக்கப்புறம் night routine பார்க்கலாம். நடையப்பா என்னோட உள்ளதெல்லாம் நெஞ்சிங்க படையப்பா எப்படி? ஓ வேலையை பாரு, ஒழுங்கா ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுட்டு. வா, நீ உட்கார வேண்டாம், போ, இதெல்லாம் எடுத்து வை. இந்தா இந்தா சாப்பிட வேண்டாம், நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன், போ போ, கிஃப்ட் வச்சிருக்கேன், சொல்ல மாட்டேன்.
அன்ஷா பசிக்குதா அன்ஷா? என்ன கிஃப்ட்?
ஃபர்ஸ்ட் இதெல்லாம் கொண்டே போட்டு போ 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 போ.
சோ
எனக்கு கவலை இல்லை, தூக்கி போடு, டம்முன்னு வீசு, நீ தான் கழுவ போற.
சரி சொல்லு அன்ஷா.
இந்தா.
அப்ப நீ கழுவ மாட்டியா அன்ஷா?
ம்
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
அன்ஷா, எனக்காக நீ கழுவ மாட்டியா அன்ஷா?
கழுவு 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 கழுவு. உனக்காக யாருக்காக நான் கழுவ மாட்டேன். போடி அந்த சைடு பாத்திரம் கழுவுறதா?
அன்ஷா, லவ் பண்ணும்போது இருந்த அன்ஷாவா அன்ஷா நீ?
லிப்ஸ்டிக் போட்டு நீ தயவு செஞ்சு என் பக்கத்துல வந்து பேச, சிரிப்பு வருது. போ அந்த சைடு.
அன்ஷா, லவ் பண்ணும்போது உனக்காக என்ன வேணா பண்ணுவேன், உனக்காக உயிரை கொடுப்பேன்னு சொன்னேன்.
உயிரை கொடுக்குறேன், பாத்திரமெல்லாம் கழுவ மாட்டேன். நான் பாத்திரத்தை கழுவி சோறு வச்சு உனக்கு ஊட்டி விட்டுறேன், நீ தின்னுக்கோ.
ஆனா
நீ பொண்டாட்டியா நான் பொண்டாட்டியாடி போடி.
கொஞ்சம் லவ்வோட சொல்ல அன்ஷா.
அனுமா, நீ பொண்டாட்டியா நான் பொண்டாட்டியா? I love you அனுமா. போ.
ஒரு இன்ஸ்டா காமெடி, ஒருத்தி இடிச்சுட்டு போவாளா, போனது இருக்குல்ல, அந்த பையன் வந்துட்டு ஏய் அறிவில்ல இடிச்சுட்டு போற அப்படின்ட்டு. அப்ப அது பொண்ணுன்ட்டு ஏங்க கோவப்படுறீங்க, அது கொஞ்சம் அன்பா சொல்லல, தூக்கி வச்சுட்டு ஏன்னு இடிச்சுட்டு போற, நான் ஒழுங்கா பொண்ணு, உனக்கு அறிவு இல்லையா?
இப்ப நான் உன்னை தூக்கணுமா? வெக்கமா இல்லையடி சிரிக்கிற.
தூக்கு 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 தூக்கு, பக்குவமா பக்குவமா தூக்கணும்.
சரி தூக்கிடுறேன். பக்குவமா தூக்கணுமா?
ம் ம் அன்பா அம்மா
தூக்கிடலாமா? ஐயோ என்னடி இந்த வெயிட் ஆயிட்டேன்.
அன்பா சொல்லு,
அல்லா, கல்யாணம் தண்ணிக்கு உன்னை தூக்குன மாதிரி இல்ல அனுமா, சத்தியமா. என்னடி கல்யாணம் தண்ணி தூக்கும்போது கூட வெயிட் கம்மியா இருந்து இப்ப என்னுடைய இந்த வெயிட் ஆயிட்டு.
அன்பா சொல்லு,
அல்லா அனுமா, பாத்திரத்தை கழுவிடணுமா?
அன்பா சொல்லுங்க சார்.
அல்லா கையா போச்சாடி, சத்தியமா சொல்றேன். கல்யாணம் தண்ணிக்கு உன்னை தூக்கணுமா இல்ல இல்லடி, என்ன வெயிட்டு?
அப்பா
அப்படியா டயர்டா? காலைல இருந்து அப்படி மனை மலை மனை.
அச்சா அச்சா, காலை புடிச்சிலு, காலை புடிச்சிலு, Round round round.
ஓ காய்ஸ், சத்தியத்துக்கு சொல்ற, ஒரு குழந்தைய தான் எனக்கு பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. பிடிச்சி கல்யாணம் பண்ணி வைக்கல, நானா கல்யாணம் பண்ணிட்டேன்.
நீ
இது வந்து என்ன பண்ணணும்னா ரவுண்டு வேற சுத்தணும், பாத்துக்கோ.
மெதுவா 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 பக்குவமா. நீ கண்மணி உனக்கு தான், வாடாமலை உனக்கு தான்.
ஒரு ரவுண்டு தான், சரியா?
ரெண்டு ரவுண்டு சுத்தணும்.
ஒரு ரவுண்டு தான்
அப்ப நான் ஒண்ணு சுத்த மாட்டேன் இதுல.
சுத்தணும்,
என்ன சின்ன குழந்தைய கல்யாணம்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இறங்கி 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 போய் வேலையை பாரு. போ போ.
அப்ப நீ இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா இருக்க சாங்கோட ஸ்டெப் போடு, அப்பதான் நான் பண்ணுவேன். நான் பாட்டு சொல்லுவேன்.
என்ன சாங்? என்ன சாங்
ரங்கு ரக்க ரக்க ரக்க.
இது ட்ரெண்டிங்ல இருக்கா?
ட்ரெண்டிங்ல இருக்கா அன்சா?
இந்த பாட்டு தாண்டி ட்ரெண்டிங்ல இருக்கு, தளபதியோட.
என்ன பாட்டு? என்னது?
போறாரு
இல்ல, ஆனா நீ அந்த ஸ்டெப் போடணும். ரங்கு ரக்க ரக்க
பிறப்பது ஒரு நொடிதான், இறப்பது மறு நொடிதான். இல்லடி
சொல்லடி நீ அந்த பெண்ணே அட பால இதே.
என்ன பாலம் இது? பாட்டு தப்பு தப்பா பாடுவியோ போடுவியோ ஓடுவியோ.
அந்த ரங்கு ரக்கர
நகத்துல பூ எடுத்து நகத்துல நான் கட்டுன பாலை என்னமோ பாலம் அது.
மாவெடுத்து பால இது காண பாலாது.
வா வா, ஓ ரவுண்டு முடிஞ்சுது, ஓ ரவுண்டு முடிஞ்சுது.
நீ ரங்கு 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 பாட்டாடு, நீ ரங்கு ரங்கு பாட்டாடு.
போ போ போ.
இப்படி
ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர ரங்கு ரக்கர ரக்கர.
ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர ரக்கர.
ஓ எந்திரி, ஓ ரவுண்டு முடிஞ்சுது, இப்ப ஏ ரவுண்டு. வா வா வா, கமான் கமான்.
சின்ன புலத்தனமா இல்ல
ஏய் வாடி, ரவுண்ட் ஸ்டார்ட் பண்றேன்.
அஞ்சா? உனக்கு ஒரு காமெடி சொல்லட்டா?
டேய் இங்க வா, ரவுண்ட் அடிச்சு பேத்து விட்டுருவேன். ரவுண்டு கமான்.
காலை கொடு.
அப்படிதான். என்ன சுகம். ஆஹா, கோடி அருவி கொட்டுதே என் மேல.
அருவி காணோம்.
எனக்கு எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆகட்டும், உன்னை நான் என்ன பண்றேன்னு பாத்துக்கோ இப்போ. சூப்பரா இருக்கு. ஏய் ஸ்பீடா. இரு ஒரு கனவு வருது. கொடி கால கொடி.
என்ன கனவு? அந்த கனவுல யாராச்சும் புள்ள வருவா தெரியும் எனக்கு.
ஏதாவது புள்ள வந்தா
அந்த இப்ப நீ சிரிக்கிறதுக்கு ஒரு காமெடி சொல்லிட்டா? சிரிக்கிறதுக்கு ஒரு காமெடி சொல்ல.
கடவுளே, இதை கல்யாணம் பண்ணிட்டு நல்லா ஜாலியா தான் இருக்கு.
இங்க பாரு, இது என்னது? இது என்னது?
கிளிப்பு அப்புறம்
இல்ல, இது வந்து ஆ ஏ, சரியா?
OA
இது வந்து ஹெச், சரியா?
H
ஆ ஹா, இது வந்து ஹா, சரியா? ஆ ஹா ஆ ஹா ஆ ஹா ஹா ஹா.
போனே. ஆஹா ஆமா. டேய் இங்க வா, ரவுண்ட் இன்னும் முடியல.
முடியலையே முடியலையே.
டேய் என்னன்னு இந்த படத்துல போலீஸ்கார ஹீரோல கால் இழுத்துட்டு போற மாதிரி போயிட்டு இருக்கேன்.
இரு, நம்ம த்ரில்லா ஒண்ணு பண்ணலாமா? இப்ப இரு, இப்ப இரு, இப்ப நீ வந்து, இப்ப நீ திருட, சரியா?
திருவிழா போடுற கொட்டுறா தெரியும்.
நான் போலீஸ். இரு, அந்த hero heroine heroine KGF.
KGF KGF Rocky Bhai. Rocky Bhai நீ?
Rocky Bhai. ஆமா, பிஜிஎம் போடு, பிஜிஎம் போடு.
வீரா வீரா என்ன நவர மாட்டேங்குது. ராக்கி பாய் எவ்வளவு ஸ்டைலா கூட்டு போய் தள்ளி விட்டு மறுபடியும் விட்டு ட்ரை பண்ணு, நல்லா தான் இருக்கு. ராக்கி பாய்
ஓகே பாய்.
நல்லா டைட்டா பிடிக்கணும் காலை, இல்லைன்னா வீரா வீரா எங்கள் வால் வீசும் கடிகாரே இழுத்துட்டு போடி.
டேய் வா.
ராக்கி பாய் இப்போ ஜாக்கி பாய் ஆயிட்டாரு. இங்க பாரு, நீ வேலை செய்ய மாட்டேங்கிறவங்களுக்கு அதெல்லாம் எடுத்து கிளீன் பண்ணி வை. போ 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 போ. குமிஞ்சு குமிஞ்சு வேலை செய்ய சொன்னாங்க, வேலை செய். நின்னுட்டே வேலை செய்யுது. தலை வைக்கிற தலைவணி கால் முத்திக்கலாம், தொட்டு முத்தி. தலை வைக்கிற கால் வைக்க கூடாது, நம்ம தொட்டு முத்தி.
தொட்டு முத்தா. உம்மா.
தொட்டு முத்தா, தொட்டு முத்துனா அப்படி தொட்டு முத்தணும்.
தல ஓவரா அடிக்கிறீங்க தல.
தலை எங்க தலைக்கு தில்ல பத்தி இல்ல.
டேய் டேய், அவன் கையேறான், அவன் கையேறான். டேய், அவன் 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 காலரு சூப் வைக்கிறதுக்கு அவன் காலை மட்டும் எடுத்துரு.
அவன் சுண்டு வரல துண்டா வெட்டுங்கடா. இப்ப வந்துடுறேன் நான். இங்க ஒரு பீஸ் ஒண்ணு ஆடிட்டே இருக்குது, அடுத்து இந்த பீஸ் தான்.
டேய் இங்க, ஆமா, இங்க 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 ஒரு ஆளு ரொம்ப வாய் பேசிட்டு இருக்கு.
வெட்டுங்கடா வெட்டுங்கடா வெட்டுங்கடா.
மூளை எடுத்து முச்சந்தில போடணும், காதை எடுத்து காக்காய்க்கு போடணும்.
இரு அப்படியே வீடியோ எடுத்துக்கிறேன். தனியா பேசிக்கொண்டு இருக்கும் மனுஷன்.
இரு இரு.
டேய் இந்த லிப்ஸ்டிக் கொரி கேடுறமா பார்த்தா லிப்ஸ்டிக், வீடியோ எடுத்த லிப்ஸ்டிக், உடனே லிப்ஸ்டிக்கை தூக்கி வீச அப்படி ஃபர்ஸ்ட். டே அனுமா இங்க வாணுமா அனுமா, கடைசி ஒரே ரவுண்ட் அனுமா, ஒரே ஒரு ரவுண்டு, ஒரே ரவுண்ட், ஒரு ரவுண்டு
ஏய் பொண்ணுங்கண்ணா. அன்சா பசிக்குது அன்சா. நோ நோ பே
ஒரே ரவுண்டு பே
நோ பே. கட்டத்தர உனக்கு கட்டம் சரியில்லை.
கரெக்டா தெரியுது. போ இந்த ஷார்ட் கொடுத்துட்டு போடணும் டம்மு டம்முன்னு.
ஏ நீ எனக்கு ரொம்ப அடிக்கிறடா.
டி ஒழுங்கா அதெல்லாம் டக்கு டக்குன்னு எடுத்து க்ளீன் பண்றி, பசிக்குது.
முடியலடா அன்சா, பசிக்குது அன்சா.
ஏ 11:30 ஆயிடுச்சுடி.
அன்சா ஃபர்ஸ்ட் சாப்பிடணும் அன்சா. ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு நம்ம எல்லா வேலையும் பார்க்கலாம். சீரியஸா சொல்.
க்ளீன் அதை எடுத்து வை. என்ன காலையில நான் போகாம இருந்தேன். நம்ம என்ன இது நீ இப்படி போட்டு வச்சுட்டு சுத்திட்டு இருக்க? என்ன சொல்லு உன்னை என் கையில புடிச்சு கொடுத்தாங்க சொல்லு? என்னை நல்லா பாத்துக்கணும்னு சொன்னாங்களா இல்லையா? இப்படிதான் பாத்துதான் பாத்துக்கிறதா?
எல்லார் வீட்லயும் பொண்ணை நல்லா பாத்துக்கோங்க நான் சொல்றேன். இங்க மட்டும்தான் மாய பையனை நல்லா பாத்துக்கோமா. எங்கம்மா
ஆமா தெரியும், சோறு தட்டி கொடுக்காம சாவடிச்சிட்டீங்கன்னா அதனாலதான். ஜாலியா தான் இருக்கு.
அன்சா போதும் அன்சா, உன் டைம் முடிஞ்சு.
இங்க வா, இங்க வா, ஒழுங்கா வா.
சேர் கொடு.
ஆனா ஒரு ரவுண்டு தான், கடைசி ஒரு ரவுண்டு.
இல்ல இந்த சேர் நீ எனக்கு தான் வாங்கி கொடுத்த. அப்புறம் எப்படி? அப்புறம் எப்படி? அப்ப 5 ரூபாய் கொடு. 5 ரூபாய் கொடு.
எதுக்கு நான் வாங்கி கொடுத்தல காசு கொடுத்தேன் நானே, அப்ப நீ அதுக்கு காசு கொடு.
நீ சுத்துற இல்ல, அது எனக்கு சொந்தமானது.
அப்ப நான் எதுக்கு உனக்கு 5 ரூபா தரணும்?
உங்ககிட்ட பத்திரம் இருக்கா இது உன்னோடதுன்னு சொல்றதுக்கு?
இருக்கு பில்லு இருக்கு என்கிட்ட, என் பேர்ல தான் இருக்கு பில்லு.
அதெல்லாம் கிடையாது.
பில்லு என் பேர்ல தான் இருக்கு.
Your money is my money and my money is my money.
நக்கு செத்த பையல.
கூட
அப்போ லவ்வா கேளு. ஏன் கோவமா கேட்க? லவ்வா கேளு. தூக்கு தூக்கு, வா தூக்கு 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 தூக்கு.
என்ன அன்சா, எனக்கு ஏதோ கிஃப்டா வந்திருக்கேன்னு சொன்ன, அதை கூட அன்சா, குடு அன்சா, அன்சா குடு அன்சா.
ஏய் என்ன ஏய் இப்படி ஏதோ பண்ணதானே?
இல்ல அன்சா, உன்னை போய் நான் பண்ணுவேனா அன்சா?
பண்ணுவேன் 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 பண்ணுவேன்.
உன்னை போய் நான் பண்ணுவேனா அன்சா?
சுத்தாத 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 சுத்தாத.
உன்னை போய் நான் பண்ணுவேனா?
ஏய் இப்ப ஏதோ பண்ணதானே நீ?
உன்னை போய் நான் பண்ணுவேன்
ஒழுங்கா உங்க சுத்தி விடுறி, நல்லா இருக்குடி.
அன்சா. ஐயோ மயக்கமா வருது அன்சா, சாப்பிடலாமா?
ஏய் மயக்கம் வருதா? தண்ணி குடி வா. இந்த தக்காளி எல்லாம் நான் நிறைய பார்த்துட்டேன். என்ன தலை சுத்துது உனக்கு? தண்ணி குடி. மயக்கம் போயிருச்சா? ஏய் மயக்கம் போயிருச்சா உனக்கு?
அன்சா மயக்கம் போயிடுச்சு.
மயக்கம்.
சோ மணியே பாரு எவ்வளவு ஆச்சுன்ட்டு.
ஏய் நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கோம், நம்ம பாட்டுக்கு விளையாடிட்டு இருக்கோம். கைஸ் night routine வந்து என்னன்னா பசிக்குது இப்போ, அதனால நம்ம சாப்பிட போறோம்.
அதனால இப்ப நம்ம சாப்பிட போறோம்.
டக்குன்னு சமைச்சது கொண்டு வா. சாப்பிட மாட்டேன்.
சமைச்சு அன்சா, நீ தான் ஏதோ கிஃப்ட் வச்சிருக்கேன்னு சொன்ன.
சரி அப்ப லவ்வா கேளு.
அன்ஷா ஏதோ கிஃப்ட் வச்சிருக்கேன்னு சொன்னால அன்ஷா, அது கூட அன்ஷா சொன்னீங்கல்ல அன்ஷா, சொன்னீங்கல்ல அன்ஷா, சொன்னீங்களே.
சொன்னீங்களா சார்? அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
ஐயோ வா, தள்ளி விடா, போ ரவுண்டு ரவுண்டு வா, round round. KGF Rocky Bhai மாதிரி தான் இருக்கு. ஜாக்கி பாய் மாதிரி இருக்க கூடாது. கால்றி கால்றி. ஓ கிஃப்ட் தரல, என்ன காலை உடைக்க பாக்குறியா?
நாளைக்கு உனக்கு Dress நான் துவைச்சு கொடுக்கணும்னா என்ன இதுல 10 ரவுண்ட் அடி.
ஓகே வேண்டாம், எனக்கு வேற ட்ரெஸ் இருக்கு.
அன்சா குட்டி, அன்சா குட்டி, அன்சா குட்டி, பசிக்குது அன்சா குட்டி, நான் பாவம் இல்லையா அன்சா குட்டி?
இதெல்லாம் லவ் பண்ணும் போதே நான் கேட்டேன் நிறையா தெரியும், யார் பாவம் யார் பாவம். சரிப்பா அங்க பாரு, அதுல என்ன இருக்கு பாரு.
எனக்கே எனக்கா, எனக்கே எனக்கா, எனக்கே எனக்கா.
உனக்கு மட்டும் கிடையாது, எனக்கும் தான். அது உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான். எனக்கே எனக்கோ எனக்கும் தான். என்ன இருக்கு அதுலயா?
இதுல என்ன இருக்கு?
அதுல ஒண்ணும் இல்ல, தூக்கி வீசி இருப்போ.
இல்ல இதுல சூடா இருக்கு.
சூடா இருக்கா?
ஆமா, வா வா வா.
இங்க வாடி, தள்ளி வாடி. தள்ளு தள்ளு தள்ளு. இங்க பாரு, இங்க பாரு. சோஃபால இப்படி காலைல வச்சு எப்படி? ஐயோ, புரி. ஏ நான் இல்லாதப்ப இப்படிலாம் ட்ரை பண்ணா சரியா?
வா வா வா, சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
கவுந்து மண்டை கிட்ட அடிச்சு கோமாக்கு போயிடாது.
அப்ப உனக்கு என் மேல அவ்வளவு பாசமா?
இல்ல இப்பவே தாங்க முடியல, கோமாக்கு போயிட்டுன்னா நீ என்னென்ன பழி எடுப்பீங்க?
சீ சீ, அட சீ நீ வாய மூடு, அட சீ நீ வாய மூடு, அட சீ நீ வாய மூடு.
சி வாய மூடு, சி சி வாய மூடு, அட சி வாய மூடு.
தர உனக்கு கட்ட சரியில்லை, கொடுத்தானா கொடுத்தா மாதிரி இருக்கும்.
வா வா உட்காரு.
A few minutes later.
சாப்பிட்டதுலேயே tired ஆயிருச்சு.
எஸ், ஸோ டைம் வந்து இப்போ 12 ஆக போகுது. உட்காந்து ரொம்ப நேரமா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
12 மணி ஆக போகுது. ஆமா.
நாங்க வந்து மெயினா வந்து என்னன்னா, இன்னைக்கு நம்ம ஃபுல்லா எப்படி சொல்றது, இன்னைக்கு துணி துவைக்கணும், வீடை ஃபுல்லா அதை எடுத்து வச்சணும். எப்பவுமே வீடு கிளீனா தான் இருக்கும், எப்பாச்சும் ஒரு டைம் தான் இந்த மாதிரி கசகசன்னு இருக்கும். சரி நான் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுதான்
என்ன
என்ன இல்ல என்ன புலிக்கு பிறந்தது பூனை.
புலிக்கு பிறந்தது
பூனைக்கு பிறந்தது புள்ளையாகுமா?
புனை, புனைக்கு பிறந்தது புனை ஆகுமா? இப்படி ஒரு கருத்து யாரா கேட்டிருக்கீங்களா?
நீ எனக்கு ஓலப்பாத. பூனைக்கு பிறந்தது புலி, ஐயோ புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமா?
வா. என்ன என்ன? சாரி கேளு, சாரி கேளு, சாரி
அம்மா, ஒரு கொசு தூங்கிட்டு இருக்க அது வந்து அம்மா sorry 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 Ansa குட்டி, சாரி அன்சா குட்டி, அன்சா குட்டி, அன்சா குட்டி.
sorry sorry Ansa குட்டி. டைலாக் பேசுவியா? விட்ட டைலாக் பேசுவியா?
பேச மாட்டேன். ஒரு கொசு தூங்கிட்டு இருக்கா, அளவா வந்து தூங்கி இருக்கா. அன்சா நீ என்ன அடிச்சுக்கிட்டே இருக்க அன்சா, ஒரு அளவுக்கு தான் அன்சா, சரியா?
சும்மா சும்மா எல்லாம் நோண்டக்கூடாது ப்ரோ.
எனக்கு கோவம் வச்சுன்னு வச்சுக்கோ.
கோவம் வந்துச்சுன்னா தண்ணி குடிச்சிருவியா? ஆ, நல்ல டெக்னிக்கா இருக்கு. இந்த பக்கம் ஃப்ரேம்ல நல்ல டெக்னிக்கா இருக்கு. இருக்கு இருக்கு. சரி டி காய்ஸ், ரொம்ப வஸ்ட்டு, சத்தியமா சொல்றேன், சரியான வஸ்ட்டு.
நீ தான் ஒஸ்ட் ஃபெல்லோ.
சரி காய்ஸ், இங்க பாருங்க, வாய் கொம்பு துப்பிட்டு போறா. சரி, இந்த மாதிரி எல்லாம் நான்சென்ஸ் வேலையெல்லாம் ஏன்மா பண்ற? இப்பெல்லாம் பண்ணக்கூடாதும்மா.
ஏய், நீ நான்சென்ஸ் வேலை பண்ணல, நீ சரியான ஒரு டர்ட்டி ஃபெல்லோ. சோ சரியான ஒரு டர்ட்டி ஃபெல்லோ கைஸ். சீ. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்ப மணி 12ஆனால ரெண்டு பேருக்கும் தூக்கம் வருது.
தூக்கம் வருது கைஸ், ஸோ அதனால தூக்கம்.
அதனால இப்ப அன்ஷா வந்துட்டு போயிட்டு இவங்களோட ஷூ வந்து வாஷ் பண்ணி முடிச்சுட்டு வந்து தூங்க போறாங்க. நான் அதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நான் கே ட்ராமா ஒன் சீரீஸ் வரணும் பார்க்கணும்.
ஆமா,
இல்ல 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 இல்ல, வீட்டை கூட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் ரொம்ப அடிச்சுக்கிட்டே கொஞ்சம்
கோவம் தான் என்ன பண்ணுவேன்? கோவம் தான் என்ன பண்ணுவேன்? கோவம் தான் என்ன பண்ணுவேன்? கோவம் வந்து என்னடி பண்ணுவேன்?
கோவம் வந்தா நான் நானா இருக்க மாட்டேன் அன்ஷா.
ஐயோ. பைத்தியம். இது என்ன வீடியோ, எதுக்கு வந்துச்சு, எப்படி வந்துச்சு, ஒன்றும் தெரியல. ஸோ கைஸ், இது என்ன வீடியோ, எதுக்கான வீடியோ அப்படின்னு எங்களுக்கே தெரியல. ஸோ வந்து டயர்டானனால இப்போ வந்து தூங்க போகிறோம். ரொம்ப நேரம் வந்து சாப்பிட்டனால ஒரு மாதிரி டயர்டு. வரமாட்டேன்னு நினைச்சேன், சல்லுன்னு வந்துடும் பாக்குறியா? அதனால டயர்டாயிடுச்சு, போய் தூங்க போகிறோம். பாக்கி இருக்கிறது எல்லாமே நெக்ஸ்ட் வீடியோல நாளைக்கு மார்னிங் அயமானுஃபா சேனல்ல வரும்.
நீ கண்மணி உனக்குத்தான் வாடாமலர்.
ஸோ அதில் வந்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க.
ஆமா கைஸ், சோ வந்து அடுத்த வாரம் vlog வந்து பாத்தீங்கன்னா ஐமன் ஃபார் சேனல் வரும். சோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அண்ட் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அண்ட் என்னோட சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க.
கேட்ராம பார்த்து பார்த்து அந்த மாதிரி வருது உனக்கு வாய்ஸ், அந்த மாதிரி.
விடு.